வெயிட் லாஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான சூப்புங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுரக்காய் சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சுரக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுக்க சுரக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை வந்து ஒரு 10லேருந்து 15 போல் இலை சேர்த்துக்கோங்க. அந்த புதினா இலை சேர்க்கும் போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சூப்புக்கு. அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை லாக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், விசில்லாம் வந்துச்சு. இப்போ விசிலும் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சுரக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.